வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஓம் சுவாமியே சரணமையப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. அச்சன் கோவில் அச்சனையா சாமி சாமி ஐயப்பா, ஆதரிக்க வேணுமையா சபரிமலை ஐயப்பா. ஆரியங்காவு ஐயாவே சாமி சாமி ஐயப்பா, ஐயனாக வந்தவரே சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. குளத்துப்புழ பாலகரே சாமி சாமி ஐயப்பா, குறைகள் எல்லாம் நீக்க வேணும் சபரிமலை ஐயப்பா. எரிமேலி சாஸ்தாவே சாமி சாமி ஐயப்பா, எங்களையும் காக்க வேணும் சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. அழுதமலை ஏற்றத்திலே சாமி சாமி ஐயப்பா, அழுக வைத்து பார்க்கிறியே சபரிமலை ஐயப்பா. கரிமலை ஏற்றத்திலே சாமி சாமி ஐயப்பா, கலங்க வைத்து பார்க்கிறியே சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. பம்ப நதி தீர்த்தத்திலே சாமி சாமி ஐயப்பா, பாவங்களை போக்க வேணும் சபரிமலை ஐயப்பா. நீலிமலை ஏற்றத்திலே சாமி சாமி ஐயப்பா, நிற்க வைத்து பார்க்கிறியே சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. அப்பாச்சி மெட்டினிலே சாமி சாமி ஐயப்பா, திணற வைத்து பார்க்கிறியே சபரிமலை ஐயப்பா. சரங்குத்தியால் அடைந்து சாமி சாமி ஐயப்பா, சந்நிதானம் வந்தடைந்தோம் சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா.
அப்பாச்சி மேட்டினிலே சாமி சாமி ஐயப்பா திணற வைத்து பாக்குறியே சபரிமலை ஐயப்பா. சரங்குத்தி ஆளடைந்து சாமி சாமி ஐயப்பா சந்நிதானம் வந்தடைந்தோம் சபரிமலை ஐயப்பா. அப்பாச்சி மேட்டினிலே சாமி சாமி ஐயப்பா திணற வைத்து பாக்குறியே சபரிமலை ஐயப்பா. சரங்குத்தி ஆளடைந்து சாமி சாமி ஐயப்பா சந்நிதானம் வந்தடைந்தோம் சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா சபரிமலை ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.